மகாநதி இன்னைக்கான எபிசோடில் காவேரி கர்ப்பமாக இருக்கிறது விஜய்க்கு தெரிய வருது. விஜய் காவேரிகிட்ட கேட்குறாங்க, இந்த விஷயத்தை எதுக்காக மறைச்ச அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை, நீங்கள் ஏற்கனவே 1000 பிரச்சனையில் இருப்பீங்க, இதில் இதையும் கொண்டு வந்து உங்களை எப்படி வேதனைப்படுத்துறதுன்னு தான் சொல்லலை அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் சொல்கிறாங்க விஜய், இனி அம்மா வந்து என் கூட வந்து அனுப்பி வைப்பாங்க, ஏன்னா நீ ப்ரெக்னெண்ட்டாக இருக்கேல்ல, அனுப்பி வச்சு தானே ஆகணும் அப்படின்னு சொல்கிறாங்க. காவேரி சொல்கிறாங்க, அதெல்லாம் கொஞ்சம் கஷ்டம்தான், பார்த்து தான் பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நீ நான் அதுக்கப்புறமா நம்ம குழந்தை 3 பேருமே சேர்ந்து ஒரே வீட்டில் ஜாலியாக சந்தோஷமாக இருக்கலாம், எல்லா பிரச்சனையும் இதோட நமக்கு முடிய போகுது அப்படின்னு வந்து விஜய் ரொம்பவே சந்தோஷப்பட்டுக்கிறாரு. அதுக்கப்புறம் ஹாஸ்பிட்டலில் செக்கப் எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறமா வீட்டுக்கு வந்து போவோம், நீ இந்த இனிமேல் எதுக்காக அங்கே இருக்க, நம்ம வீட்டுக்கு போவோம் அப்படின்னு வந்து விஜய் கூப்பிட்றாங்க. காவேரி இல்லை, அதெல்லாம் அம்மா அனுமதிக்க மாட்டாங்க, அதெல்லாம் அப்புறமா பார்த்துக்கலாம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. வெண்ணிலாவோட பிரச்சனை முடியட்டும், அதுக்கப்புறம் வரேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஹாஸ்பிட்டலில் செக்கப் எல்லாம் முடிச்சுட்டு ட்ரீட்மெண்ட் எல்லாம் பண்ணுறாங்க. அதுக்கப்புறமா விஜய் வந்து காவேரியை கூட்டிகிட்டு ஃபார்ம் ஹவுஸ் போவோம், நம்ம போயிட்டாங்க நல்லா ரெஸ்ட் எடுத்துகிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு காவேரியை காரில் கூட்டிகிட்டு போகிறாங்க. அங்கே காரில் போகும்போதே ரெண்டு பேரும் ரொம்பவே சந்தோஷமாக சிரித்து பேசிட்டு போகிறாங்க. இதோட வந்து என்னோட எபிசோட் முடிச்சிருக்காங்க. Thanks for வாட்சிங்.